இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை நீதிமொழிகள் அதிகாரம் 16 வசனம் 3. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எந்த காரியமானாலும் தேவ சமூகத்துல நம்ம தெரியப்படுத்தணும், ஆண்டவர்கிட்ட ஒப்புவிக்கணுமா, அப்பொழுது நம்முடைய யோசனைகள் உறுதிப்படுமா. பிரியமானவர்களே, என்னுடைய ஆரம்ப நாட்கள், அந்த வாலிப நாட்களை நான் யோசித்து பார்க்கும்போது ஆண்டவர் ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்காக அழைத்தார். ஆண்டவருடைய சமூகத்தில் ஊழியத்துக்கென்று என்னை ஒப்பு கொடுத்தேன். ஆனாலும் பலவிதமான யோசனைகள், நான் எடுத்த டெசிஷன் கரெக்டாக இல்லை ராங்காக, நானாக தீர்மானம் எடுத்துட்டேனா, என்னுடைய லைஃப் எப்படி இருக்க போகுது, என்னுடைய ஃப்யூச்சர் எப்படியெல்லாம் இருக்கும், எந்த இடத்துல போய் நான் மினிஸ்ட்ரி பண்ண போகிறேன், பல கொஸ்டின்ஸ் எனக்குள்ளாக இருந்தது. பிரியமானவர்களே, என்னை ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஜாப் ரிசைன் பண்ணிட்டு இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கனாலும் ப்ரேயருக்கு போய் கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட அந்த வாலிப நாட்களில் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு நாள் நான் தேவ சமூகத்தில் ஜெபித்தேன். ஆண்டவரே, நீர் என்னை ஊழியத்துக்கென்று அழைத்தது உண்மையானால் என்னோடு நீர் பேச வேண்டும். 3 முறை இந்த பர்டிகுலர் இந்த டேல என்கிட்ட நீங்கள் 3 டைம்ஸ் நீங்கள் பேசணும். நீர் என்னை ஊழியத்துக்கு அழைத்தது உண்மையானால் என்னோடு நீர் பேசணும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்திருந்தேன். பிரியமானவர்களே, அந்த நாட்கள் நான் இப்பொழுதும் யோசித்து பார்க்கிறேன். ஆண்டவர் அழகாக பேசினார். நான் ஜெபத்துக்கு கடந்து போகிற இடங்களிலெல்லாம் கர்த்தர் மனிதர்கள் மூலமாக, வசனத்தின் மூலமாக ஆண்டவர் தெளிவாக பேசினார். இந்த ஊழியத்துக்கென்று நான் உன்னை அழைத்தேன் என்று கர்த்தருடைய வார்த்தை தெளிவாக கடந்து வந்தது. நான் உறுதிப்படுத்தி கொண்டேன். பிரியமானவர்களே, அந்த நாட்களை நான் நினைத்து பார்க்கும்போது இப்பொழுதும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கர்த்தர் பேசுகிறவர். நம்முடைய செய்கைகளை, நம்முடைய காரியங்களை தேவனிடத்தில் நம்ம தெரியப்படுத்தணும். ஆண்டவரோடு கூட உறவாடணும். அவருடைய சமூகத்துல கேட்கணும். கர்த்தர் நம்மோடு பேசுவார். நம்முடைய யோசனைகளை அவர் உறுதிப்படுத்துவார். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்களும் தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் என்னை அழைத்திருக்கிறீர், என்னை தெரிந்து கொண்டிருக்கிறீர், என்னை குறித்ததான நோக்கம் என்ன, என்னுடைய லைஃப் எப்படி இருக்க போகிறது, என்னுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்க போகிறது, வெளிப்படுத்துங்கப்பா, என்னை நடத்துங்கப்பா, என்னுடைய கரத்தை பிடித்து நடத்துங்க சுவாமி என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் நடத்துவார். அவர் நம்மை நடத்தும் போது அந்த வழி ஆச்சரியமா இருக்கும், அதிசயமா இருக்கும். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பி வந்துட்டீங்க.
அவர் கைவிட மாட்டார், உங்களை ஆச்சரியமாக நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. ஏதோ ஒரு காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், எதிர்காலங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. என் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகிறது, என்னுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற இந்த தோல்வி ஏன் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற பிஸ்னஸை கர்த்தர் ஆசீர்வதிங்க. கடை வியாபாரங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க, கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அற்புத சுகத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். ஏசப்பா, குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. அநேக வருடங்கள் ஆகிறது, என் லைஃப்ல ஒரு அற்புதம் நடக்காதா என்று ஜெபிக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள் நெருக்கங்கள் மாறட்டும். நல்ல வேலைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. அரசாங்க தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. சுவாமி, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருந்து அற்புதமாய் நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.